Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Alien Romulus. இது ஒரு science fiction horror thriller movie. இந்த படம் ஏலியன் பிரான்சிஸில் ரிலீஸ் ஆயிருக்க ஒன்பதாவது படம். இந்த படம் சீக்வல் கிடையாது, கிட்டத்தட்ட ப்ரீக்வல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஃபஸ்ட்டு ஏலியன் ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் அதோட செகண்ட் பார்ட்டாக ஏலியன்ஸ்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ரிலீஸ் ஆனிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பார்ட்டுக்கு இடையில ஒரு ஸ்டோரி நடந்தால் எப்படி இருக்குமோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒன்பதாவதாக ரிலீஸ் ஆயிருக்க படமான ஏலியன் ரொமுலஸோட ஸ்டோரி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி சூரியனே வராத வெப்பம் அதிகமாக இருக்க ஒரு கிரகத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே சுரங்க தொழிலில் நிறைய மக்களை ஈடுபட்டு அங்கே இருக்க ஒரு பெரிய கம்பெனி ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சுரங்க தொழிலில் தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் ஹீரோயின் இழந்திருப்பாங்க. ஹீரோயினுக்கு ஆதரவா ஒரு பிரதர் இருப்பான். பிரதர் யாருன்னா அவன் ஒரு சிந்தட்டிக் ஹியூமன். ஹீரோயின் அந்த பிளானட்ல அந்த சுரங்க வேலையில தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஈவா அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு போகணும்னு ஆசை. அவங்களோட கான்ட்ராக்ட் பீரியட் முடிகிறதுனால இருக்கிற பிளானட்ல போய் அதுக்கான டிராவல் ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பிளானட்ல இருக்கிறவங்க உன்னோட கான்ட்ராக்ட் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எப்படியாவது ஈவா கிரகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஹீரோயினுக்கு கால் பண்றான். கால் பண்ணி ஒரு டீமா டிஸ்கஸ் பண்றாங்க. அது என்னன்னா, இப்போ அவங்க இருக்க பிளானட்டுக்கு பக்கத்துல ஒரு அபாண்டன் ஸ்பேஸ் ஷிப் இருக்கு. அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் இருக்க எரிபொருளை நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம இருக்க ஒரு ஸ்பேஸ் ஷிப்பை யூஸ் பண்ணி ஈவா கிரகத்துக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆகும். அந் அந்த ஒம்பது வருஷத்துக்கும் தேவையான எரிபொருள் அந்த அபாண்டன் ஷிப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம எப்படியாவது எடுத்துட்டு நம்ம நம்மக்கிட்ட இருக்க ஷிப்பை யூஸ் பண்ணி ஈவா கிரகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறான். கூடயே நாலஞ்சு பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு டீமாக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் ஒரு மனதாக முடிவு பண்ணி தா அவங்க இருக்க ஸ்பேஸ் ஷிப்பை எடுத்துட்டு அந்த அபாண்டன் ஷிப்பை நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Alien Romulus. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே நல்லாவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் படத்தோட ஸ்டோரி என்ன, அவங்க இருக்கிற இடம் என்ன, ஹீரோயினோட சுச்சுவேஷன் என்ன, அவங்க பாய் ஃப்ரெண்ட், அந்த டீமோட ஷார்ட் இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த அபாண்டன் ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ளே போகிற வரைக்கும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கும். அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன்ஸ் அந்த ஸ்பேஸ் ஷிப்பைக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் படம் விறுவிறுப்பாக ஆரம்பிக்கும். எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ஸ்க்ரீன் பிளேயை நல்லாவே பண்ணியிருந்தாங்க. சுவாரஸ்யமாக போச்சு. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் பிஃபோர் எல்லாம் படம் ரொம்ப பரபரப்பாக போகும். கிட்டத்தட்ட ஒரு சீட்டேஜ் த்ரில்லர் படம் பார்க்குற ஃபீலை உருவாக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பிஃபோரில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஜீரோ கிராவிட்டி பேசிஸில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் எல்லா விஷயங்களும் சூப்பராகவே இருக்கும். டெக்னிக்கல் விஷயமான ஒளிப்பதிவு, background music, editing, V F X, sound எஃபெக்ட்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் பக்காவாக இருக்கும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை இவங்க பிளான் பண்ண விதமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை அழகாகவே எடுத்திருந்தாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம்னா அந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. யூஸ்வலாக ஹாலிவுட் படங்களில் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குமோ அதே அதே அளவில் தான் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட V F X, sound effect, production design work, இந்த மூணு விஷயங்களுமே கண்டிப்பாக பாராட்டலாம். இதுவும் டெக்னிக்கல் விஷயங்கள் தான். விஎஃப்எக்ஸுக்கு இந்த படத்தில் பயங்கரமான ஸ்கோப் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்குக்கும் இந்த படத்தில் ஸ்கோப் இருந்துச்சு. ஏன்னா ஒரு அபாண்டன் ஸ்பேஸ் ஷிப்பை இவங்க காட்டியிருக்கணும். கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் எடுத்த அந்த படத்தோட லிங்க் ஆகிற மாரி காட்டியிருக்கணும். ஸோ அதுக்காக இந்த டீம் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு. சவுண்ட் டிசைனுக்கு அந்த ஏலியன் பேசிஸில் வர சீன்ஸ் எல்லாம் சவுண்ட் டிசைனில் நல்லாவே ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி ஹாரர் எஃபெக்டை கொண்டு வரதுக்கு நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட எல்லா டெக்னிக்கல் விஷயங்களும் பர்ஃபெக்டாகவே இருந்துச்சு. ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் கண்டிப்பாக இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்னு எனக்கு பட்டது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னன்னா இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் ஹாரர் த்ரில்லர் படம், ஹாரர் த்ரில்லர் படம், இந்த மாதிரி நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்துருப்போம். இந்த பேசிஸில் என்ன ஸ்டோரி பேஸ் லைன் இருக்குமோ அதே ஸ்டோரி பேஸ் லைனில் தான் இந்த படமும் இருக்குது. புதுசான ஸ்டோரி பேஸ் லைன்லாம் இல்லை. ஸோ அது எனக்கு ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏலியன் ஃப்ரான்ச்சைஸில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எட்டு பார்ட் வந்திருக்கு. ஒம்போதாக தான் இந்த பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஏலியன் ஃப்ரான்ச்சைஸில் ரிலீஸ் ஆகிற சயின்ஸ் ஃபிக்ஷன் ஹாரர் த்ரில்லர் படங்கள்லாம் எனக்கு பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இது வழக்கமான ஹாலிவுட் படங்களோட ஸ்டோரி பேஸ் லைனில் தான் இருக்குது. ஸோ ஸ்டோரி பேஸ் லைனில் ஏதாவது புதுசாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏலியன் பேசிஸில் ரிலீஸ் ஆகிருக்க ஹாரர் த்ரில்லர் படங்கள் விரும்பி பார்க்குறவங்க பார்க்கலாம். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட் இல்லை, ஆனால் பயங்கரமான கொடூரமான சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ சின்ன பசங்களோடலாம் இந்த படத்தை போய் பார்க்க வேணாங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.